வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தலை மீண்டும் தொடங்கும் ஜெர்மனி. ஐரோப்பிய ஒன்றியம் ஆயுத உற்பத்தியை முடக்கிவிட வேண்டும், ஆணையத்தின் தலைவர் வலியுறுத்தல். தப்பியோடிய இத்தாலியின் ரெட் பிரிகேட்ஸின் முன்னாள் உறுப்பினர் அர்ஜென்டினாவில் கைது. கார்கிவ் மீது ரஷ்யா தீவிர தாக்குதல், நான்கு பேர் பலி, இருபத்தெட்டு பேர் படுகாயம். அரசு பணத்தை தவறாக பயன்படுத்தியதால் நிதியை இழக்கும் போலந்து எதிர்க்கட்சி. அடுத்த மாதம் சீனாவுக்கு செல்லும் ஸ்பெயினின் சான்சஸ். பிரித்தானியாவில் முதல் நீலநாக்கு வைரஸ் தொற்று கண்டுபிடிப்பு. பிரான்சின் பாதுகாப்பு குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும், ஜோர்தன் பாதர்லா வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தலை மீண்டும் தொடங்கும் ஜெர்மனி. ஜெர்மன் பிராந்திய தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்னர் ஆப்கானிஸ்தான் குடியுரிமை பெற்ற குற்றவாளிகளை அவர்களது சொந்த நாட்டிற்கு நாடு கடத்த தொடங்கியதாக ஜெர்மனி அறிவித்துள்ளது. குற்றவாளிகளையும் ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்துவோம் என்று அறிவித்துள்ளேன். இதை பற்றி அதிகம் பேசாமல் கவனமாக தயாரித்துள்ளோம் என்று சாக்சனியில் உள்ள சுரங்க தளத்தில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் அதிபர் ஓலாப் ஸ்கால்ஸ் கூறினார். இந்த நிலையில் ஸ்பீகல் பத்திரிகைக்கு முதலில் காபூலுக்கு செல்லும் விமானம் லீப்ஜிக் நகரிலிருந்து இருபத்தெட்டு குற்றவாளிகளுடன் மத்தியஸ்தரான கத்தாருடன் பல மாத ரகசிய பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு புறப்பட்டது என்று முதலில் அறிவித்தது. ஐரோப்பிய ஒன்றியம் ஆயுத உற்பத்தியை முடுக்கிவிட வேண்டும், ஆணையத்தின் தலைவர் வலியுறுத்தல். பூகோள அரசியல் அச்சுறுத்தல்களின் மத்தியில், குறிப்பாக உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரில் அதன் சொந்த ஆயுத உற்பத்தி திறனை அதிகரிக்க ஐரோப்பிய ஒன்றியம் இன்னும் போதுமான அளவு செய்யவில்லை என்று ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான்டர்லயன் தெரிவித்துள்ளார். ஐரோப்பாவை பாதுகாப்பது ஐரோப்பாவின் கடமையாகும். மேலும் நேட்டோ நமது கூட்டு பாதுகாப்பின் மையமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு மிகவும் வலுவான ஐரோப்பிய தூண் தேவை என்று பிராக் நகரில் நடைபெற்ற மன்றத்தில் வான்டர் லேயன் கூறினார். நாங்கள் ஐரோப்பியர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நாம் செய்யும் எல்லாவற்றிலும் பாதுகாப்பு பரிணாமத்திலும் நமது கவனத்தை மீண்டும் செலுத்த வேண்டும். நமது ஒன்றியத்தை பற்றி உள்ளார்ந்த பாதுகாப்பு திட்டமாக நாம் சிந்திக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தப்பியோடிய இத்தாலியின் ரெட் பிரிகேட்ஸின் முன்னாள் உறுப்பினர் அர்ஜென்டினாவில் கைது. தீவிர இடது கொரில்லா குழுவின் ஒரு பகுதியாக செய்யப்பட்ட குற்றங்களுக்காக இத்தாலியால் தேடப்படும் முன்னாள் ரெட் பிரிகேட்ஸ் உறுப்பினர் ஒருவரை பியூனஸ் அயர்ஸ் போலீசார் கைது செய்துள்ளனர் என்று அர்ஜென்டினா அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கடத்தல் மற்றும் கிரிமினல் சங்கம் உள்ளிட்ட குற்றங்களுக்காக இத்தாலியில் தண்டிக்கப்பட்டு இருபத்தி ஏழு ஆண்டு சிறை தண்டனையை எதிர்கொண்டுள்ள லியோனார்டோ பெர்துலாசி அர்ஜென்டினாவில் பல ஆண்டுகளாக அகதியாக இருந்தார். ஜனநாயக மதிப்புகள் மற்றும் பல பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் குற்றங்களுக்கு பெர்துலாசி பொறுப்பு என்று அர்ஜென்டினா அரசாங்க அறிக்கை கூறியது. இந்த நிலையில் இத்தாலி, அர்ஜென்டினா மற்றும் இன்டர்போல் இடையேயான தீவிரமான மற்றும் பலனளிக்கும் ஒத்துழைப்பால் அவரது சமீபத்திய கைது சாத்தியமானது என்று இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி கூறினார். கார்கிவ் மீது ரஷ்யா தீவிர தாக்குதல், நான்கு பேர் பலி, இருபத்தி எட்டு பேர் படுகாயம். உக்ரைனின் வடகிழக்கு நகரமான கார்கிவ் மீது ரஷ்யாவால் நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதல் குடியிருப்பு கட்டடம் மற்றும் விளையாட்டு மைதானத்தில் மோதியதில் ஒரு குழந்தை உட்பட நான்கு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் குறைந்தது இருபத்தெட்டு பேர் காயமடைந்ததாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். தாக்குதலின் விளைவாக பனிரண்டு மாடி அடுக்குமாடி குடியிருப்பில் தீப்பிடித்த நிலையில் மேலும் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக மேலும் தெரிவித்தனர். வெள்ளியன்று நடந்த தாக்குதலுக்கு பிறகு ரஷ்ய ராணுவ விமான தளங்கள் மீது நீண்ட தூர தாக்குதல்களை அனுமதிக்குமாறு மேற்கத்திய நட்பு நாடுகளுக்கு ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி மீண்டும் அழைப்பு விடுத்தார். அரசு பணத்தை தவறாக பயன்படுத்தியதால் நிதியை இழக்கும் போலந்து எதிர்க்கட்சி. போலந்தின் மிகப்பெரிய எதிர்க்கட்சியான தேசியவாத சட்டம் மற்றும் நீதி தேர்தல் ஆணையம் வியாழனன்று பிரசாரத்திற்காக பொது பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக கூறியதை அடுத்து மில்லியன் கணக்கான அரசு நிதியை இழக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துகிறது. மேலும் வாக்குச்சீட்டில் அதன் வாய்ப்புகளை தவிர்க்கும் முயற்சியாக எதிர்க்கட்சியான தேசியவாத சட்டம் மற்றும் நிதி இந்த முடிவை கண்டனம் செய்தது. மேலும் வாக்குச்சீட்டில் அதன் வாய்ப்புகளை தவிர்க்கும் முயற்சியாக எதிர்க்கட்சியான தேசியவாத சட்டம் மற்றும் நீதி இந்த முடிவை கண்டனம் செய்தது. தேர்தல் பிரசாரங்களில் பொது நிதியை தவறாக பயன்படுத்தும் போது அது மதிப்புக்குரியதா என்பதை நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும் என்பதற்கு இது அனைவருக்கும் ஒரு சமிஞ்சையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் என்று தேர்தல் ஆணையத்தின் தலைவர் சில்வஸ்டர் மார்சினியாக் செய்தியாளர்களிடம் கூறினார். அடுத்த மாதம் சீனாவுக்கு செல்லும் ஸ்பெயினின் சான்சஸ். ஸ்பெயினின் பிரதம மந்திரி பெட்ரோ சான்சஸ் அடுத்த மாதம் சீனாவுக்கு விஜயம் செய்வார் என்று அவரது அலுவலகம் அறிவித்துள்ளது. செப்டம்பர் ஏழு தொடக்கம் பனிரண்டு தேதிகளில் பெய்ஜிங் மற்றும் சாங்காய் நகருக்கு செல்லும் சான்சஸ் தனது பயணத்தின் போது சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்திப்பார் என்று ஸ்பெயின் அரசு வட்டாரம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய கட்டுப்பாட்டாளர்கள் சீனாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்களுக்கு தற்காலிக வரிகளை அறிவித்ததை அடுத்து சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் வர்த்தக மோதலில் சிக்கியுள்ளன.
பிரித்தானியாவில் முதல் நீல நாக்கு வைரஸ் தொற்று கண்டுபிடிப்பு. ஐரோப்பா முழுவதும் வேகமாக அதிகரித்த நீல நாக்கு வைரஸ் பாதிப்பு பிரித்தானியாவிலும் பரவி இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளான நெதர்லாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் டென்மார்க் ஆகியவற்றில் நீல நாக்கு வைரஸ் எனப்படும் புதிய தொற்று வேகமாக பரவி வருகிறது. இந்த நிலையில் தெற்கு நோர்போக்கின் பகுதிக்கு அருகே இந்த செம்மறி ஆடு ஒன்றிடம் இந்த நீல நாக்கு வைரஸ் தொற்று இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தெற்கு நோர்போக்கின் பகுதிக்கு அருகே இருந்த செம்மறி ஆடு ஒன்றிடம் இந்த நீல நாக்கு வைரஸ் தொற்று இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நீலநாக்கு வைரஸ் மனிதர்களிடையே உயிரிழப்புகளை ஏற்படுத்தாது என்றும் அதே சமயம் கால்நடைகளின் உயிரை பறிக்கக்கூடியது எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் பாதுகாப்பு குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும், ஜோர்தான் பாதர்லா வலியுறுத்தல். ஐரோப்பிய பாராளுமன்றத்தின் ரீசம்ப்ளமெண்ட் நேஷனல் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைவரான ஜோர்தன் பாதர்லா சமூக வலைதளத்தில் வெளியிட்ட காணொலி மூலம் அரசு தலைவர் இமானுவேல் மக்ரோன் அவர்களுக்கு அவசர வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பு என்று கேள்விக்குறியாகியுள்ளது. யூதர்களின் வழிபாட்டு தலத்தின் மீது பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் வீதி பாதுகாப்பில் ஏற்பட்ட கிராண்ட் மேட் பாதுகாப்பு அதிகாரி வாகன சாரதி ஒருவரால் அத்துமீறி மோதுண்டு கொல்லப்பட்டுள்ளார். நாற்பத்தாறு நாட்களை கடந்தும் அரசாங்கம் இல்லாத நாடாக பிரான்ஸ் இருக்கிறது. இந்த நிலையில் ஒரு பெரும் விவாதத்தை நாடாளுமன்றத்தில் இமானுவேல் மக்ரோன் அவர்கள் நடத்த வேண்டும் என அந்த காணொலியில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.